அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு விநாயகர் சதுர்த்திக்கான சிறப்பு பதிவு. வர்ற புதன்கிழமை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு விநாயகர் சதுர்த்தி வருது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரில் இப்போ நான் சொல்ல போகிற மூன்று பொருட்களை நீங்கள் சேர்த்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை நீங்கும். அதே மாதிரி அற்புதமான பணவசியமும் உடனடியாக ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு விநாயகர் சதுர்த்தி வருது. இந்த புதன்கிழமை நாள் விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த புதன்கிழமை நாளில் வர்றது கூடுதல் சிறப்பு. ஆவணி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி திதியை தான் நாம் விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த நாளில் தான் விநாயகர் அவதரிச்சாரு. இந்த சதுர்த்தி திதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி புதன்கிழமை அன்னைக்கு மத்தியானம் மூணு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இருக்கு. அந்த வகையில் நமக்கு புதன்கிழமை தான் சதுர்த்தி திதியாக இருக்கு, அதாவது விநாயகர் சதுர்த்தியாக இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தீராத பண கஷ்டம் இருக்குன்னு சொல்கிறவங்க, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய கட்டையை பீரோவில் வச்சாலே போதும். என்னது கட்டையான்னு யோசிக்கிறவங்க அது என்ன கட்டைன்னு அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கட்டாயமாக அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு அந்த கட்டை விநாயகர் சதுர்த்திக்கு கிடைக்கும். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போது அந்த தண்ணீர் பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற தண்ணீர் பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்றைக்கி எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, ஏதாவது ஒரு தடைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. தடைகளை நீக்கக்கூடியவர் தான் விநாயகர். அந்த வகையில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளும் கஷ்டங்களும் நீங்கணுங்கிறதுக்காக விநாயகர் சதுர்த்தி நாளில் இந்த தண்ணீர் பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உடனடியாக அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். பணம்னு மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தடைகள் இது எல்லாமே நீங்கிறதுக்காக இந்த தண்ணீர் பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம்.
இந்த தண்ணீர் பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தால் செய்ய வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். பொதுவாக விநாயகர் சதுர்த்தி நாளில் நாம் அசைவம் சாப்பிட மாட்டோம். அப்படி அசைவம் நீங்கள் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருக்குன்னா ஒன்று உங்கள் கணவரையோ அப்படி இல்லைன்னா குழந்தைங்களையோ கூட இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த பரிகாரத்தை அடுத்த மாதம் வரக்கூடிய, அதாவது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில் இதே பரிகாரத்தை நீங்கள் செய்ய சொல்லி சொல்லுங்கள். சரி, இப்போது இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணாடி டம்ளர் தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறது நல்லது. அப்படி இல்லைன்னா பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய பித்தளை செம்பு டம்ளர் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை கூட பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா எச்சில் படாத டம்ளர், அதாவது எவர் சில்வர் டம்ளர் ரொம்ப யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டம்ளராக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர் நிரம்ப நமக்கு தண்ணீர் தேவைப்படும். இயற்கையாக கிடைக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதாவது ஆற்று தண்ணீர், கிணத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மழை தண்ணீர் பயன்படுத்தினீங்கன்னா இது இன்னமுமே அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்கிறவங்க உங்கள் வீட்டில் போர் வாட்டர் வரும் இல்லையா, அந்த தண்ணீரை பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். அதனால் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் கை மேலே நமக்கு பலனை கொடுக்கும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எருக்கம் பூ நமக்கு தேவைப்படும். வெள்ளை எருக்கம் பூ உங்களுக்கு கிடைச்சதுன்னா தவறாமல் அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதாரணமாக ப்ளூ கலரில் நமக்கு எருக்கன் பூ கிடைக்கும். அந்த பூவை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் எருக்கன் பூவை எடுத்துக்கோங்க. இந்த எருக்கன் பூ விநாயகருக்கு உகந்தது. விநாயகர் சதுர்த்தி நாளில் எருக்கம் பூவை பயன்படுத்தி நாம் பரிகாரத்தை செய்யும் போது கை மேலே நமக்கு பலன் கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்தனம் தேவைப்படும். இந்த சந்தனம் விநாயகருக்கு உகந்தது. சந்தனம் வில்லைகளா, அதாவது மாத்திரை மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு துண்டு சந்தனத்தை எடுத்துக்கோங்க. சந்தன கட்டை வச்சுருந்தீங்கன்னா அதை இழைச்சிட்டு கொஞ்சமாக சந்தனத்தை சேர்த்துக்கோங்க. சந்தன பவுடர் இருந்ததுன்னா ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு சந்தன பவுடர் இருந்தால் போதுமானது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல். இந்த அருகம்புல்லும் விநாயகருக்கு உகந்தது. ஒரு நாலஞ்சு அருகம்புல் இருந்தால் போதுமானது. எண்ணி எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இவ்வளவுதான் இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள்.
இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலம் இல்லாத யமகண்டம் இல்லாத நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழு முப்பது மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு யமகண்டம் இருக்குது. அதே மாதிரி மத்தியானம் பன்னெண்டு மணியில இருந்து ஒரு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் ராகு காலம் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் விநாயகர் சிலை வாங்கிறதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி இல்லைன்னா விநாயகர் சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்யும் போது இப்போ நான் சொல்கிற மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விநாயகருக்கான வழிபாடுகளை தாராளமாக செய்யலாம். இதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு சொல்கிறவங்க விநாயகருக்கான வழிபாடுகளை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா கூட இந்த தண்ணீரை ரெடி பண்ணி உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வைங்க. ஆக மொத்தம் ராகு காலம் இல்லாத யமகண்டம் இல்லாத டைமில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ இந்த தண்ணீரை ரெடி பண்ணி உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வச்சுருங்க. சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் இப்போ நான் சொன்ன பொருட்களை எடுத்து பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் பூஜை அறையில் எப்பயும் போல் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு டம்ளர் தண்ணீரில் எருக்கம்பூவை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அருகம்புல்லையும் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சந்தனத்தையும் அந்த தண்ணீரில் சேர்த்துக்கிட்டு இந்த தண்ணீரை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு விநாயகர்கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளும் கஷ்டங்களும் தோஷங்களும் நீங்கணும், உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் போகணும், பணவரவு அதிகரிக்கணும், வறுமை நீங்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த டம்ளர் தண்ணீரை பூஜை அறையில் விநாயகருக்கு முன்னாடி நீங்கள் வச்சிருங்க. இந்த தண்ணீரை மூடி போட்டு வைக்க வேணாம், திறந்தபடி நீங்கள் வச்சிருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். மறுநாள் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் குளித்ததுக்கப்புறமா இந்த தண்ணீரை எடுத்து உங்கள் வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலை முடுக்குகள்லையும் மறக்காமல் தெளித்து விடுங்க. அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய எருக்கம் பூவையும் அருகம்புல்லையும் எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். விநாயகர் சதுர்த்தி நாளில் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் கை மேலே உங்களுக்கு பலனை கொடுக்கும். விநாயகரோட பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.